அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்கின்ற இந்தியாவின் முதல் டிஜிட்டல் விமான நிலையம், மிக பிரம்மாண்டமான விமான நிலையம் என்பது மட்டுமல்ல, இந்தியாவின் பொருளாதாரம் பூஸ்டராக மாறப்போகின்ற விமான நிலையம். சுமார் 300 விமானங்கள் நிறுத்தும் வசதி, 3700 மீட்டர் நீளம் கொண்ட ஓடுபாதைகளை கொண்ட ஒரே நேரத்தில் 300 விமானங்களை கூட நிறுத்தும் அளவு வசதி கொண்டது. 1160 ஹெக்டேர், அதுதான் 2866 ஏக்கரில் பறந்து கிடக்கின்ற இந்தியாவின் எதிர்கால பொருளாதார பூஸ்டர். இந்தியாவையும் மும்பையையும் அடுத்த களத்திற்கு எடுத்துச் செல்லப் போகின்ற அதிநவீன தொழில்நுட்ப வசதி கொண்ட விமான நிலையம். அடுத்த தலைமுறை தொழில்நுட்ப வளர்ச்சியையும் கணக்கில் கொண்டு உருவாக்கப்பட்ட இந்த விமான நிலையம் வெறும் பயணத்திற்காக மட்டுமல்ல, சரக்கு போக்குவரத்திலும் பெரும் புரட்சியை இந்தியாவிற்கு அளிக்கப் போகிறது. அப்படிப்பட்ட இந்த விமான நிலையத்தை பிரதான மந்திரி முதல் கட்டத்தை பூர்த்தி செய்து நாட்டிற்கு அர்ப்பணித்திருக்கிறார். அதை பற்றித்தான் நாம் பார்க்க போகிறோம். வாருங்கள். 19,650 கோடியில் பசுமை திட்டத்தின் கீழ் உருவாகியிருக்கின்ற இந்த சர்வதேச இணைப்பு மையமாக மாற இருக்கும் இந்த விமான நிலையம் சிறிதானதல்ல, மிகப்பெரிய ஏர்போர்ட் ஹப்பாக உலக அளவில் உருவெடுக்கிறது. அதோடு நிற்கவில்லை, மத்திய கிழக்கு மற்றும் ஐரோப்பிய நாடுகளின் சந்தைகளுடன் மும்பை விவசாயிகளையும் இணைத்து மிகப்பெரிய விவசாய சாத்தியக்கூறுகளையும் தொழில் சாத்தியக்கூறுகளையும் உருவாக்கப் போகிறது. அதன் மூலமாக மிக பயண வசதிகளை ஏற்படுத்துவதுடன் இது மிகப்பெரிய முதலீடுகளை எல்லாம் இந்தியாவிற்கு ஈர்க்கும் காந்த சக்தி கொண்டதாக இந்த விமான நிலையம் உருவெடுக்க இருக்கிறது. இந்தியாவின் உதான் திட்டத்தின் மூலம் நாடு முழுவதும் சிறிதும் பெரிதுமான விமான நிலையங்களும் பழைய விமான நிலையங்களை விரிவாக்கம் செய்தும் மத்திய அரசு எடுத்த பல முயற்சிகளும் இன்று மிகப்பெரிய மாற்றத்தை விமான போக்குவரத்தில் இந்தியாவிற்குள் ஏற்படுத்தியிருக்கிறது. அதைத் தொடர்ந்து உருவாகியிருக்கும் சர்வதேச அளவிலான பெரும் மாற்றத்தை இந்தியாவிற்கு அளிக்கப் போகின்ற இந்த விமான நிலையத்தை முதல்வர் தேவேந்திர பட்னாவும் நமது பாரத பிரதமரும் இணைந்து நாட்டிற்கு முதற்கட்டத்தை அர்ப்பணித்திருக்கிறார். வளர்ந்து வரும் இந்தியாவின் அடையாளமாக மாறியுள்ளது இந்த நவீன் மும்பை விமான நிலையம் என்றால் அது மிகையில்லை. 11 ஆண்டுகளில் 90 புதிய விமான நிலையங்களை இந்திய அரசு அமைத்துள்ளது. சுமார் 45 நாட்களுக்கு ஒரு விமான நிலையம் என்ற கணக்கில் இந்தியா விமான நிலையத்தை கட்டி வருகிறது. வருகின்ற டிசம்பரிலிருந்து இந்த நவீன் மும்பை விமான நிலையத்திலிருந்து சர்வதேச வழித்தடங்களுக்கான பயணங்கள் துவங்கும். உள்நாட்டு விமான நடவடிக்கைகள் உடனடியாக ஆரம்பமாகும் என்றும் சொல்கிறார்கள். 4 டெர்மினல்கள், 2 ஓடுபாதைகள் கொண்ட விமான நிலையத்தில் VVIPகளுக்கான டெர்மினல்களும் தனியாக திட்டமிடப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. 2026இலிருந்து 2030ற்குள் இந்த விமான நிலையம் முழுதுமாக பணி நிறைவடைந்து முழுதுமாக நாட்டிற்கு அர்ப்பணிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தாமரை மலரை நினைவூட்டும் உள்கட்டமைப்புடன் மகாராஷ்டிராவின் வரலாற்று கலாச்சாரத்தை பறைசாற்றும்படி இந்த விமான நிலையம் வடிவமைக்கப்பட்டுள்ளது.
NMIA என்ற கோடுடன் செயல்பட இருக்கின்ற இந்த விமான நிலையத்தில் 4 முனையங்கள் உண்டு.
पैसेंजर और
4 முனையங்களையும் இணைக்கும் சரக்கு போக்குவரத்து வசதிகள், 4 டெர்மினல்களையும் இணைக்கும்படியான வசதிகள் விமான நிலையத்திற்குள்ளேயே இருக்கும்.
और कार्गो संचालन की क्षमता
மட்டுமல்ல, விமானங்களுக்கான எரிபொருள் கிடங்கும் இங்கு அமைக்கப்படும்.
40 लाख metric ton cargo क्षमता, 39 मेगावाट सौर ऊर्जा जनरेट करने की क्षमता है।
47 megawatt சூரிய சக்தியை உற்பத்தி செய்து விமான நிலையத்திற்கு தேவையான மின்சாரத்தை பயன்படுத்துவதோடு பசுமை விமான நிலையமாக இந்தியாவில் மிகப்பெரிய பிரம்மாண்டமாக இது உருவெடுக்கும்.
पास India's first digital RTO हमारा हाथ जरूर आ जाएगा, चाहे पैसेंजर और कार्गो
மின்சார வாகனங்கள் மட்டுமே இங்கு அதிகம் பயன்படுத்தப்படும், இயங்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. காகிதமில்லாத போர்டிங் இ கேட்ஸ் உட்பட காகிதமற்ற, காத்திருப்பற்ற, வரிசைகளற்ற மொபைல் செயலிகளுடன் இணைந்து செயல்படும் வசதி கொண்ட அதி நவீனமான நாட்டின் முதல் டிஜிட்டல் விமான நிலையமாக உருவெடுக்கிறது. நவீன் மும்பை விமான நிலையத்திற்கு இன்றும் பெயர் வைக்கப்படவில்லை. இதை உருவாக்கிய போது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நியாயமான இழப்பீடு கிடைக்க வேண்டும் என்று பாடுபட்ட மறைந்த தினகர் பாலு பட்டேலின் நினைவாகவும் இந்த விமான நிலையத்திற்கு பெயர் வைக்கப்படலாம் என்று பரிசீலனையில் இருப்பதாகவும் மாநில முதல்வரே சொல்கிறார்.
और फडणवीस जी उप मुख्यमंत्री
முதல் டெர்மினல் கார்கோ டெர்மினல் மற்றும் ஒரு ரன்வே என்று முதற்கட்டமாக செயல்பாட்டுக்கு வர இருக்கிறது. இந்த முதல் டெர்மினல் செயல்பாட்டிற்கு வரும்போதே வருடத்திற்கு சுமார் 2 கோடி பயணிகளை கையாளும் திறன் பெற்றதாக இந்த விமான நிலையம் மாறும் என்றால், 4 டெர்மினல்கள், அதாவது 4 முனையங்களும் செயல்பாட்டிற்கு வரும்போது வருடத்திற்கு 9 கோடி பயணிகளை கையாள்வதுடன் சரக்குகள் கையாளும் பெரும் விமான நிலையமாக இது மாறும். இது 2035ற்குள் சாத்தியப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. எதிர்காலத்தை கணக்கிட்டு மிக தொலைநோக்கு பார்வையுடன் திட்டமிட்டு இது வடிவமைக்கப்பட்டுள்ளது என்பதுடன் செயல்படுத்தவும் கொண்டு வரப்படுகிறது. Metro, local train, water taxi என சாலை என அனைத்து இந்தியாவின் போக்குவரத்துகளையும் இத்துடன் இணைப்பதுடன் அதிவேகமான பயண சாத்தியக்கூறுகளை இத்துடன் இணைத்து பயன்படுத்த அரசு விழைகிறது.
सरल और प्रभावी बनाता है। 36 बातों देश।
இதன் மூலம் சரக்கு போக்குவரத்துக்கு ஏற்படும் காலதாமதங்களும் வியாபார பயணங்களுக்கான பயணங்களுக்கு ஏற்படும் காலதாமதங்களையும் தவிர்த்து நம்பிக்கையூட்டும் வகையில் அதிவிரைவான செயல்பாட்டுடன் இன்றைய அல்லது எதிர்காலத்தின் விரைவான செயல்பாட்டு திறன் பெற்றதாக இது இருக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தெற்கு மும்பையிலிருந்து 45 கிலோமீட்டர் தூரம் கொண்ட சத்ரபதி சிவாஜி ஏர்போர்ட்டிலிருந்து இந்த விமான நிலையத்தை அடைய அடல் சேது வழியாக சுமார் 45 நிமிடத்திலேயே வந்து சேர முடியும். மற்றவர்களுக்கெல்லாம் ஈஸ்டர்ன் எக்ஸ்பிரஸ் வே வழியாகவும் விரைவாக அடைய முடியும். மற்ற பகுதியில் உள்ளவர்களுக்கு டிஜிட்டல் செக்கிங், மிக விரைவான பேக்கேஜ் கலெக்டிங் மெத்தேடு, எந்த விமான நிலையத்திலும் இன்று வரை இந்தியாவிற்குள் இல்லாத மிக விரைவான பேக்கேஜ் கலெக்டிங் மெத்தேடும் இதில் இருக்கிறது. எனவே எங்கும் எதற்கும் காத்திருக்க வேண்டியதோ நேரத்தை களைய வேண்டிய அவசியம் இனி இந்த விமான நிலையத்தில் இருக்காது என்றும் சொல்கிறது இதன் சிறப்புகளில் ஒன்றாக. அதானி குழுமத்திற்கு 74% அரசின் சிட்கோவிற்கு 26% பங்களிப்பு கொண்ட இந்த விமான நிலையம் அதானியின் கட்டுப்பாட்டில் தான் இனி இயங்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
அதோடு மட்டுமல்லாமல் சரக்கு போக்குவரத்திற்கு முன்னுரிமை கொடுத்திருப்பதால் இது மிகப்பெரிய வியாபார சாத்தியக்கூறுகளை இணைக்கிறது. மட்டுமல்ல, தொழில் மையங்களுடன் இணைக்கப்பட்டுள்ளதால் சரக்கு போக்குவரத்திற்கு மிக சுலபமான, மிக விரைவான, காலதாமதமற்ற, தடையற்ற ஒரு பயண வேகத்தை இது உருவாக்குகிறது.
India's first true multimodal aviation hub.
இதன் மூலம் உலக அளவில் பயணத்திற்கு மட்டுமல்லாமல் சரக்கு போக்குவரத்திற்கு மிக விரைவான பயண சாத்தியக்கூறுகளை உருவாக்குகின்ற இந்த mumbai navin airport இந்தியாவின் மிகப்பெரிய பொருளாதார பூஸ்டராகவும் அமைய இருக்கிறது.
साथ में नए suburban rail high speed ये है Navi Mumbai International Airport.
இது வெளிநாட்டவர்களை ஈர்ப்பதுடன் இந்தியாவில் முதலீட்டுகளை குவிப்பதற்கும் இந்தியாவிற்கான பயண வசதிகளை மேம்படுத்தி அதிநவீன அடுத்த தலைமுறைக்கான தொழில்நுட்ப வசதிகளுடன் இயங்குவதால் இது அடுத்த 10 ஆண்டுகளில் இந்தியாவிற்கான பெரும் மாற்றத்திற்கான சக்தியாகவும் இது அமைய இருக்கிறது. சுருக்கமாக சொன்னால் வளருகின்ற இந்தியாவிற்கு உதாரணமாக அமையப்போகின்ற இந்த விமான நிலையம் வளர்ந்துவிட்ட வல்லரசின் ஒரு அடையாளமாக மாற இருக்கிறது. ஆக இதன் முக்கியத்துவமும் பெருமையும் அறிய வேண்டுமானால் அடுத்த 10 ஆண்டுகள் ஆகும்போதுதான் இதன் பயன்பாடும் திறனும் இதால் வந்த நன்மையும் நமக்கு உணர ஆரம்பிக்கும். அப்போது இதன் பெருமை நமக்கு நன்கு புலப்படும். ஆக மொத்தத்தில் இந்தியா என்பது இனி ஒரு மிகப்பெரிய விமான நிலைய ஹப்பாக மாற இருக்கிறது. அதாவது உலகளாவிய பயணத்திற்கு மற்ற நாடுகளில் சென்று தங்கி மற்ற ஐரோப்பிய நாடுகளுக்கு பயணிக்கும் நிலைகள் மாறி மற்ற நாடுகள் இந்தியாவில் வந்து மற்ற நாடுகளுக்கு பயணிக்கும் வசதியாக ஒரு ஹப்பாக, மையமாக மாற இந்த விமான நிலையம் பெரும் பங்கு வகுக்கப் போகிறது. ஒவ்வொரு இந்தியனுக்கும் பெருமைப்படும் அளவு மிகப்பெரிய நவீன யுக்திகளுடனும் நவீன தொழில்நுட்பத்துடனும் நவீன திறனுடனும் அதிக கொள்ளளவு கொண்டதுமாக இந்த விமான நிலையம் மாறியிருப்பது நாட்டிற்கு மிகப்பெரிய பெருமை சேர்ப்பதுடன் நாம் ஒவ்வொருவருக்கும் பெருமை கொள்ளும் விதத்திலும் அமைக்கப்பட்டிருக்கிறது. இது நமது நாட்டின் வளர்ச்சியின் ஒரு அடையாளமாக மாறும், சந்தேகமே இல்லை.